வழி முழுதும் வனப்பு என களைப்பு.
திமுக ஆட்சிக்கு சங்கூதும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரிப்போர்ட்டுடன் டெல்லி பறந்த எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி டெல்லி பறந்திருப்பது தொடர்பாக மெயின்ஸ்ட்ரீம் மீடியா வந்து பாத்தீங்கன்னா நிறைய செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பாகவும் நாம பேச போறோங்க. இரண்டாவது, அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்யப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி காலையிலே டெல்லி போயிட்டாரு. ஆனா அதை தொடர்ந்து விடிந்த பிறகு SP Velumani அவர்கள் டெல்லி பறந்திருக்கின்றார். எந்தெந்த தொகுதி எவ்வளவு தொகுதி என்பது வரைக்கும் இறுதி செய்யப்படுகிறது. அதனால்தான் SP வேலுமணியும் பறந்திருக்கிறார் அப்படின்னு பேசப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி டெல்லி பறந்த உடனே எடப்பாடி பழனிசாமி இடத்துல முதல்வரும் ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றார். அந்த கோரிக்கை என்ன அப்படின்ற விஷயத்தையும் விரிவா பார்க்க போறோம். கடைசியில திமுக ஆட்சிக்கு சங்கூதுமா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, எடப்பாடியிடம் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்லாம் என்ன, திடீர்னு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை எடப்பாடி பழனிசாமி கையில் எடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன, இதையும் நாம சேர்த்தே பார்க்க வேண்டியதா இருக்குது. முதல்ல எடப்பாடி பழனிசாமி இடத்துல முதல்வர் வைத்த கோரிக்கை என்ன, எதற்காக திடீரென அந்த கோரிக்கை வச்சிருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை விரிவா பார்த்து விடலாம். எதிர்கட்சி தலைவர் டெல்லி சென்றிருக்கின்றார். அவர் யாரை சந்திக்கின்றாரோ அவரிடத்துல தமிழகத்தினுடைய நலனை கேட்டு பெற வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைத்திருக்கின்றார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இருமொழி கொள்கை தான் தமிழகத்தினுடைய கொள்கை, அதை எடப்பாடி பழனிசாமி யாரை சந்திக்கின்றாரோ அவரிடத்துல வலியுறுத்த வேண்டும். இரண்டாவது, இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான் நிதியை தருவோம் என்று ஒன்றிய அரசாங்கமானது அடம்பிடிக்கிறது. அதனால் இந்தி தமிழகத்துல கட்டாயம் நாங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஆனா இந்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக 52 லட்சம் மாணவருடைய எதிர்காலத்தை சிதைக்கலாமா, நிதியை கொடுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டு பெற்று வர வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, சட்டமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி தொடர்பாக விமர்சனத்தை வைக்க ஆரம்பித்து விட்டார். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாது, நாம நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற மாதிரி வெற்றி பெற்று விடலாம், நமக்கு எதிரிகளே கிடையாது, எதிர்த்தரப்புல ஒரு பலமான கூட்டணி இல்லை அப்படின்றதுனால அதிமுகவுடன் உறவாடி கொண்டிருந்தாரு. ஆனா இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேருகிறது, ரெண்டு கட்சியும் வலிமையா இருக்கிறது. சோ திமுகவுக்கு ஆப்பு அல்லவா, அதனால எடப்பாடி பழனிசாமி மீது இப்போதே விமர்சனம் வச்சாதான் சரியா இருக்கும் என்பதனால நம்முடைய கொள்கை இருமொழி கொள்கை. இந்த இருமொழி கொள்கை நம்முடைய வழி மட்டுமல்ல, நம்முடைய விழியும் கூட அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். எந்த தருணத்திலும் சரி தன்மானத்தை விட்டு வெகுமானத்தை பெறக்கூடிய அடிமை கூட்டம் நாம் கிடையாது. அதனால அண்ணா அவர்கள் இருமொழி கொள்கை என்று சொல்லிட்டு போனார். அண்ணா சாதாரண ஆளா? அவர் இருமொழியும் படித்தவர், ஆங்கிலம் தமிழ் இரண்டிலும் புலமை பெற்றவர். அவரு தமிழக இளைஞர்களுடைய எதிர்காலத்தை காப்பாற்றக்கூடிய, இதுவரைக்கும் உலகை ஆளக்கூடிய தமிழர்கள் கற்ற கல்வியை உறுதி செய்யும் விதமாக இருமொழியை நமக்கு தந்துட்டு போனாரு. இனி தமிழகத்துல என்றைக்கும் இருமொழி மட்டும்தான் நிலைத்திருக்கும், அதை யாராலும் மாற்ற முடியாது. நான் ஆசிரியர் மற்றும் பெற்றோர் சங்க கூட்டத்துல சொன்னேன், 2000 கோடி ரூபாய் என்ன 10,000 கோடி ரூபாய் நீங்க தரீங்கன்னு சொன்னா கூட நாம இருமொழியை விட்டு கொடுக்க மாட்டோம், இந்தியை ஏற்க மாட்டோம் என்று சொன்னோம். இப்போதும் அதே தான் சொல்றோம். இருமொழியை தாண்டி தமிழகத்துல மும்மொழி கொள்கை என்றைக்கும் வராது அப்படின்ட்டு. நாம மொழிக்கு எதிரானவர்கள் கிடையாது. விருப்பப்பட்டா எந்த மொழியை வேண்டுமானால் யார் வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனா இந்தியை திணித்தீர்கள் என்றால் ஒருபோதும் நாங்க அடிபணிய மாட்டோம். அது மட்டும் கிடையாது, விரைவில் ஒரு அறிவிப்பு வரப்போகிறது என்று முதல்வர் சொல்லியிருக்கின்றார். என்ன அறிவிப்பு என்று கேட்டால், மாநில சுயாட்சியை வென்றெடுத்து தமிழக உரிமையை காப்பாற்றி பிறகு தமிழ் மொழியை நிலைத்திருக்க செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான ஒரு அறிவிப்பை விரைவில் வெளியிட போறேன் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கிறார்ப்பா. மாநில சுயாட்சி அண்ணா பேசினாரு, இடையில மங்கி போயிருந்தது. ஆனா மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுவதனால இப்ப மாநில சுயாட்சியை பற்றி பேசினாதான் நாம செஞ்ச தவறுகளும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் மக்கள் மறந்து போவார்கள். தமிழகத்துடைய உரிமைகளை ஒன்றிய அரசாங்கத்திடம் இருந்து போராடி பெறுவதற்கு முதல்வர் ஸ்டாலின் களம் இறங்கி விட்டாரு. அண்ணாவிலிருந்து கலைஞரில் இருந்து எம்ஜிஆரில் இருந்து அடுத்து ஸ்டாலின் முன்னணி தலைவர்கள் வழியில் பயணிக்கின்றார், தமிழக உரிமையை நிலைநாட்டுவார் என்ற பிம்பத்தை உருவாக்குவதற்காகத்தான் இந்த மாதிரி மாநில சுயாட்சியும் மொழி பிரச்சனையும் கலப்பிருக்கிறாரு. இதற்கிடையில எடப்பாடி பழனிசாமி இடத்துல ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார்னு சொன்னோம் இல்லையா? நிதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும், இருமொழியை திணிக்க கூடாது, தமிழக மாநிலத்தினுடைய மொழிக் கொள்கை என்ன என்பதை எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தி நம் உரிமையை பெற்று வர வேண்டும் என்று சொன்னார் இல்லையா? அப்படி எடப்பாடி பழனிசாமி போய் வலியுறுத்துவார். ஆனா ஒன்றிய அரசாங்கமாக இருக்கக்கூடிய மோடி அரசாங்கமானது இதை ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ளாது. உடனடியாக திமுக எப்பேற்பட்ட அரசியலை செய்யும் பாத்தீங்களா? பாஜக அதிமுக கூட்டணி தமிழகத்துக்கு என்ன நல்லதை பண்ணுச்சு? ஒண்ணுமே பண்ணல. நம்முடைய உரிமையை காப்பாற்ற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி முதல் சந்திப்பிலேயே கோரிக்கை வச்சோம். எடப்பாடி பழனிசாமி கூட்டணி போடுவதற்கு முன்பாக இந்த மாதிரியான கோரிக்கை எல்லாம் வைங்க, அப்பதான் கூட்டணி நாங்க வருவோம், எங்க உரிமைக்காக தான் உங்களுடன் கூட்டணி, எங்களுடைய நலத்துக்காக தான் உங்க கூட்டணி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய மாநில உரிமைக்காகவும் மாநில நலனுக்காகவும் வலியுறுத்தி விட்டு பிறகு கூட்டணி வைப்பார் என்று பார்த்தால் அவரு அப்படி எதுவும் வலியுறுத்தாம மாநிலத்துக்கான நலனை எதுவும் பெற்றுக்கொள்ளாம தன்னுடைய கட்சி நலன், தன் நலன், தன் கட்சிக்காரங்க மீது இருக்கக்கூடிய வழக்கை கைவிட வேண்டும் என்பதற்காக சுயநல போக்குடன் போய் கூட்டணி சேர்ந்துட்டாரு.
எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்து தமிழகத்துக்கு என்ன நல்லது கிடைச்சது? எதற்காக மக்கள் பாஜக அதிமுக கூட்டணியை வரவேற்கணும் இல்ல ஆதரிக்கணும்? பதில் சொல்ல சொல்லி எடப்பாடி பழனிசாமிய கடந்த காலங்கள் ஏதாவது வந்து பாஜக அதிமுக கூட்டணியால நலம் கிடைத்ததா? அட போங்கய்யா, சிஏஏவை கொண்டு வருவதற்கு அதிமுக தான் ஏன் ஓட்டு போட்டுச்சு. அது மட்டும் கிடையாது, பல மக்கள் விரும்பாத திட்டங்களுக்கு அதிமுக துணை இருந்தது. அதனால தான் இந்த மாதிரி தமிழகமானது ஒரு காலத்துல அழிவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு தடுத்து நிறுத்தியது. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய எம்பிக்கள் தான் ஓட்டு போட்டாங்க. அதனால தான் டங்ஸ்டன் சுரங்கமே வந்தது. எந்த அளவுக்கு போராடி அதை நாம் வந்து தடுத்து நிறுத்தினோம். மீண்டும் மக்கள் விரோதமாக பாஜக அதிமுக கூட்டணி வச்சுங்குது, எதற்காக இவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இப்போதே சட்டமன்றத்தில் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்வதற்காக ஒரு புள்ளியை தொடங்கி இருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி மாநில உரிமை பற்றி பேசுவார் அமித்ஷாவை சந்தித்து. ஆனால் மத்திய அரசாங்கத்துக்கு என்ன நிலைப்பாடு இருக்குதோ அந்த நிலைப்பாட்டில் அவங்க வந்து பாத்தீங்கன்னா உறுதியா இருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பேசுவதற்கே சென்றிருந்தாலும் கூட திமுக அரசாங்கத்துக்கு ஏதாவது தன்னால் வேட்டு வைக்க முடியும் என்றால் வேட்டு வச்சிட்டு தான் வருவாரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஏன்னா திமுக எதிராக ஒரு பெரிய கூட்டணியை கட்டமைத்தாலும் திமுகவுக்கு அதை தாண்டி ஏகப்பட்ட பலம் இருக்கிறது. என்னென்ன பலம் இருக்கிறது? அது ஆளுங்கட்சியா இருந்து தேர்தலை சந்திக்க போகிறது. அதிகாரிகள் துணை இருப்பார்கள், காவல்துறையானது துணை இருக்கும், மாநில தேர்தல் ஆணையமானது துணை இருக்கும், அரசு ஊழியர்கள் துணை இருப்பார்கள் என்று சொல்லியாச்சு. கையில காசு இருக்கிறது, தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்கிறாங்க, அதே மாதிரி வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள், எம்பிக்கள் இருக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட பலங்களுடன் வந்து பாத்தீங்கன்னா திமுக களம் இறங்குகிறது. இப்படி பரிவாரங்களுடன் களம் இறங்கக்கூடிய திமுகவை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் பல தளபதிகளை உள்ள தூக்கி போட்டாதான் வேலைக்காகும். அதனால தேர்தல் நெருக்கத்துல திமுகவுக்கு ஷாக் கொடுக்கணும்னா சட்டம் ஒழுங்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கை கொடுக்கக்கூடிய விடயமா இருக்கிறது. திமுக ஆட்சி வந்த பிறகு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பது குழந்தைக்கு கூட தெரியும். ஆனா இந்த 4 ஆண்டு காலத்துல அதிமுக சட்டம் ஒழுங்குக்கு எதிராக என்ன போராட்டம் பண்ணியிருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதனால மத்திய அரசாங்கத்தில இருந்து திமுகவுடைய பிரதான தளபதிகளுக்கு என்ன மாதிரியான ஆப்பு வைக்க முடியும், சட்டம் ஒழுங்கு அடிப்படையாக வைத்து அதற்கான தெளிவான ரிப்போர்ட்டை போட்டு எடப்பாடி பழனிசாமி கொண்டு சென்று இருக்கின்றார். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி சந்திச்சுட்டு வந்த ஒரு வாரத்துல பல அமைச்சர்களுக்கு ரெய்டு வரலாம், இல்ல ஏற்கனவே நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணைக்கு வரலாம். உங்க எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு கூட காவலர்களை மாணவர்கள் தாக்கி இருக்கின்றார்கள். சென்னையில ஒரு மணி நேரத்துல 8 பெண்களிடம் வந்து செயினை பறிச்சிருக்கிறாங்க. கேட்டா வெளிமாநில தொழிலாளர்கள் சொல்றாங்க. சவுக்கு சங்கர் வீட்டுல மனித குலம் செய்யாத அடாவடியை செஞ்சிருக்கிறாங்க, அக்கிரமத்தை செஞ்சிருக்கிறாங்க, அத்து மீறி இருக்கிறாங்க, மலத்தை கொட்டி இருக்கிறாங்க. இதுவரைக்கும் சிசிடிவி காட்சிகள் இருந்தாலும் ஏன் ஃபேஸ்புக்கில் சவுக்கு சங்கர் வீட்டில் அத்துமீறி மலத்தை கொட்டின விஷயமானது லைவே போட்டாலும் இது வரைக்கும் எத்தனை பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க? சாதாரண காவல்துறையினர் விசாரிக்க கூடாது என்பதற்காக சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்குது தமிழக அரசாங்கம். ஆனா சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த அநியாயத்துக்கு இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அதுக்கப்புறம் ஜாகிர் ஹுசேன் முன்னாள் காவல்துறை அதிகாரி, அவர் வெட்டி படுகொலை செய்யப்படுகின்றார். காவலர் எரித்து கொலை செய்யப்படுகின்றார். கேங் மார்டர்கள், இப்படி ஏகப்பட்ட கொலைகளும் கூட்டு பாலியல் வன்புணர்வுகளும் தமிழகத்துல அன்றாடம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால இந்த சட்டம் ஒழுங்கை அடிப்படையாக வைத்து திமுகவுக்கு என்ன மாதிரியான நெருக்கடி கொடுக்க முடியுமோ அந்த நெருக்கடியை amitshah கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவில் செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ள தூக்கி போட்டால் அன்றி கொங்கு மண்டலமானது ஒருபோதும் அதிமுக பாஜக கோட்டையாக மீண்டும் வராது. அதனால தயவு செய்து அமலாக்கத்துறை ஆய்வு நடத்தினதை அடிப்படையாக வைத்து விசாரணையை தீவிரப்படுத்துங்க. இல்லைனா போக்குவரத்து துறையில செந்தில் பாலாஜி அவர்கள் கையூட்டு வாங்கி கொண்டு பணியாளர்களை நியமித்தார் என்ற அடிப்படையில் அந்த வழக்கு விசாரணையாவது விரைவுபடுத்தி அவரை உள்ள தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனையை முன்னிறுத்தி திமுகவுக்கு என்னவெல்லாம் சூன்யம் வைக்க முடியுமோ அத்தனை சூன்யத்தும் எடப்பாடி பழனிசாமி வைக்க போறாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும், காலையிலே வந்து டிவியில் ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஓடிச்சு. அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது பதிந்திருக்கக்கூடிய வழக்கை விசாரிக்க கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும், அத்துமீறல், மாநில உரிமையை பறிக்கக்கூடிய செயலு, ஒருபோதும் விசாரணை அனுமதிக்க கூடாது, அந்த வழக்கை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு டாஸ்மாக் நிறுவனமானது மனு தாக்கல் செய்தது. அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர்கள் இருவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வழக்கில் இருந்து விலகி இருக்கின்றார்கள். ஏன் விலகி இருக்கின்றார்கள் என்பதற்கான விளக்கமானது சரியாக சொல்லப்படனாலும் கூட அந்த வழக்கு விசாரணையானது இன்றைக்கு வந்தது. இந்த வழக்கு விசாரணையானது இன்னைக்கு விசாரிக்கப்படக்கூடாது என்றால் அப்ப நீதியரசர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த வழக்கிலிருந்து விலக வேண்டும். அப்படி விலகிட்டாங்கன்னா என்ன ஆகும்? அடுத்தது தலைமை நீதிபதிக்கு இந்த இரண்டு வழக்கறிஞர்கள் விலகினாங்க தெரியுமா? செந்தில் பாலாஜி வழக்கிலிருந்தும் டாஸ்மாக் வழக்கிலிருந்தும் அவங்க பரிந்துரை செய்வாங்க, நீங்க வேற நீதிபதிக்கு யாருக்காவது இந்த வழக்கை பரிந்துரைக்கலாம், நாங்க விலகிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகுவதற்கான நியாயமான காரணங்களை சொல்லிட்டு விலகுவார்கள். பிறகு தலைமை நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை யாரிடத்துல ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு இரு நீதியரசர்கிட்ட ஒப்படைப்பாரு. ஸோ அதற்கு ஒரு கால நேரம் ஆகணும். அப்படி பார்க்கும்போது டாஸ்மாக் நிறுவனம் கேட்டு அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்கப்பட்ட வழக்கானது இன்னும் கொஞ்ச நாள் தடையுடனே நீடிக்கும். அந்த தடையானது விலக்க முடியாது. அதற்குள்ளாக எத்தனை ஆவணங்கள் மறைக்கப்படுமோ, எத்தனை சாட்சிகள் கலைக்கப்படுமோ, அதனால அமலாக்கத்துறையானது எப்படியெல்லாம் மீண்டும் விசாரணைக்கு கொண்டு வந்த வழக்கை தீவிரப்படுத்தி செந்தில் பாலாஜிக்கும் டாஸ்மாக் நிறுவன எம்டிக்கும் டாஸ்மாக் நிறுவனத்திலிருந்து யாருக்கெல்லாம் பைசா போச்சோ அவங்களுக்கெல்லாம் எப்படி நெருக்கடியை தரப்போகுது என்ற விஷயமான தெரியல. ஆனால் முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த டாஸ்மாக் விஷயத்தை வைச்சுத்தான் திமுக வீழ்த்த முடியும் என்பது ஆணித்தரமாக நம்புகின்றார். அதனால தன் ஆட்சி காலத்துல தனக்கு நெருக்கமாக இருந்த காவல்துறை அதிகாரி இடத்துல இருந்து பல விஷயங்களும் கேட்டு பெற்று ஆதாரமாக திரட்டி நம்முடைய amitshah இடத்துல கொண்டு போய் கொடுக்கிறாரு. அதனால திமுகவினுடைய ஏடிஎம்களாக இருக்கக்கூடிய பல பேர் வந்து சிறை செல்லலாம், இல்லை என்றால் ரெய்டுக்கு உள்ளாகலாம். சட்ட ஒழுங்கு சிறப்பாக பராமரிக்கவில்லை என்றால் திமுக ஆட்சிக்கு ஆப்பு வரலாம். எடப்பாடி பழனிசாமி போயிருப்பது தொகுதி உடன்பாடுக்காக இருக்கலாம், பாஜக அதிமுக கூட்டணி பேசுவதற்காக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, திமுகவை பலவீனப்படுத்தாம ஒருபோதும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற முடியாது என்பதை தெளிவாக சொல்ல போயிருக்கிறார். அதற்காகத்தான் டெல்லி பறந்திருக்கிறார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நினைத்தது இன்னும் ஒரு 6 மாத காலத்துக்கு அதிமுக பாஜகவுக்கு எந்த விதத்திலும் கூட்டும் இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை அப்படின்னு நிலையே நீடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் வந்தாருன்னா அதிமுக கூட்டணிக்கு அவரை வச்சு வெற்றி பெறலாம். வெற்றி பெற்ற பிறகு விஜய் அவர்களை கூட விலகிவிட்டு பாஜகவுடன் கைகோர்க்கலாம். அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் தானே பாஜக முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமை காத்திருந்தாரு. ஆனால் திமுக தன்னுடைய லஞ்ச ஒழிப்புத்துறையை பயன்படுத்தி அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்து இருக்கிறது. அதனால நாம ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியை தள்ளி போடணும், போவண்டா amitshah கிட்ட கொடுப்பண்டா ரிப்போர்ட்டை, அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணட்டுண்டா அப்படின்றதுக்காக தான் டெல்லி பறந்திருப்பதாக ஒரு தகவல். ஸோ திமுகவுடைய பொய் பரப்புரையில தமிழகமானது மீண்டும் திமுக கோட்டையாக போகிறதா, இல்லை அதிமுக பாஜக கூட்டணி காரணமாக மீண்டும் ஆட்சி அதிமுக இடத்துல வரப்போகிறதா? நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜக கூட்டணியும் வாங்கின வாக்குகளை பொறுத்து நாம் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணியை அதிமுக பாஜக கூட்டணி ஈஸியா வெற்றி பெறும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்றைய காலையில அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்க்கும் பொழுது, பாஜக ஒரு சில இடங்கள்ல மட்டுமே வளர்ந்திருக்கிறது. குறிப்பா தென் மண்டலம் என்று சொல்லப்படுகின்ற கன்னியாகுமரி, நாகர்கோவில் அந்த பகுதியும் கொங்கு மண்டலம் மட்டுமே வந்து பாஜக வளர்ந்திருக்கிறது.
நகர்ப்புறங்கள்ல அங்கங்கே தலை தூக்கி இருக்கிறது. ஆனா தமிழகத்துல எல்லா இடத்திலும் வந்து பாஜக வளரவில்லை. இவங்களுடன் கூட்டணி சேர்ந்துகிட்டு அதிமுக வெற்றி பெறப் போகிறதா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் நேரு கோட்டை என்று சொல்லுவாங்க திருச்சி, அன்பில் மகேஷனுடைய அன்புக்குரிய இடம் என்று சொல்லுவாங்க திருச்சி. ஆனா அந்த இடத்துல நாங்க கூட்டி காட்டணுமே கூட்டம், அதை பார்த்த உடனே யாருக்கும் தூக்கம் வந்திருக்காது. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, பாஜக எல்லா மட்டத்திலும் மக்கள் வரவேற்க ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ அடுத்த தேர்தலில் பாஜக வெற்றி பெறும், ஆட்சி மாற்றம் வரும், பாஜக கூட்டணி ஆட்சி திமுகவுக்கு சங்கூதும் அப்படின்னும் பல ஊழல்வாதிகள் உள்ள போவாங்க பொறுத்துருங்க என்றும் அவரும் சபதமிட்டிருக்கின்றார். ஆனா ஆட்சி வந்த பிறகு போறதை விட உள்ள அதற்கு முன்பாக பல பேரை உள்ள அனுப்புனாதான் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்பதற்காக ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு டெல்லி பறந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கூட்டணியை சக்சஸ்ஃபுல்லா உறுதிப்படுத்துவாங்க. செங்கோட்டையனும் தங்கமணியும் குஷியா தான் இருப்பாங்க, அது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா திமுக எதிராக எந்த மாதிரியான வியூகத்தை வகுக்க போறாங்க எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவும் என்பதுதான் எல்லோரும் எதிர்பார்ப்பா இருக்குது. எல்லாவற்றையும் பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி நண்பர்களே.